இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மிதுவாக்கடை வீட்டில் வந்து ஒரு துக்க வீடு, ஒரு மரணம் ஒன்று விழுந்திருக்கு. பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம், நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். மிதுவாக்கடை குடும்பம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு துயரில் இருக்கிறாங்க. திடீர் ஒரு கோல், மிது உங்களோட வீட்டை வந்து திடீர் மரணம் ஒன்று இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தாங்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. மிதுவாக்கடை அப்பாவினுடைய அம்மா தவறிட்டாங்க. மரணம் நடந்த அதே நேரத்தில் ஒரு பிறப்பும் நடந்திருக்கு. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan.
நான் மிது.
ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் தம்ப்நெயில் பார்த்து தான் வந்திருப்பீங்க. என்ன நீங்கள் பார்த்தது உண்மைதான். சொல்லப்போனால் வந்து ஒரு துயர் சம்பவம், அதே நேரத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம். இது வந்து ஒரு விதியின் விளையாட்டு மாதிரி தான். என்ன கடவுள் ஒரு சித்தம் மாதிரி தான் மிதுவுக்கு மிதுர குடும்பத்துக்கு இப்போ நடந்த சம்பவம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா மக்களே, இன்றைய தினம் என்ன இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மிதுவாக்கடை வீட்டில் வந்து ஒரு துக்க வீடு, ஒரு மரணம் ஒன்று விழுந்திருக்கு. அதே நேரத்தில் மிதுவாக்கடை வீட்டில் மரணம் நடந்த அதே நேரத்தில் ஒரு பிறப்பும் நடந்திருக்கு. இது வந்து அந்த சினிமா படங்களில் பார்க்குற மாதிரி ஒரு சீன் வந்து உண்மை சம்பவம் வந்து இந்த குடும்பத்தில் வந்து நடந்திருக்கு. ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வது வழக்கம். அந்த ஒரு அடிப்படையில் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களோட நாங்கள் கதைக்கோணம் வந்து வந்திருக்கிறோம்னே. எங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், துன்பகரமான விஷயங்கள்லாம் வந்து உங்களோட நாங்கள் அடிக்கடி நாங்கள் பகிர்ந்து கொள்கிறாங்க. காரணம் என்ன, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் தாண்டி எங்களுடைய குடும்ப உறவாக நீங்கள் பயணித்து கொண்டிருக்கீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நாங்கள் என்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு நடக்குதோ அதை நான் உங்களை பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள் எங்களோட குடும்ப உறவாக நினைச்சி எங்களோட துன்பத்திலையும் நீங்கள் பங்கெடுக்கிறீங்க, எங்களோட மகிழ்ச்சியிலையும் வந்து நீங்கள் பங்கெடுக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா அப்படி வளமையாக அப்படி போய் கொண்டிருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் அம்பாறையில் ரெண்டு நாங்களே. அப்போ அம்பாறையில் ரெண்டு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு திடீர் ஒரு கோல், மிது உங்களோட வீட்டை வந்து திடீர் மரணம் ஒன்று இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் அங்கேருந்து அடித்து பிடிச்சி ஓடி வந்தாங்க. கொஞ்சம் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களோட வீட்டில் ஒரு குழந்தையும் வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் என்ன இந்த படங்களில் ஏற்படக்கூடிய சம்பவங்கள் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிதுவாக்கடை அப்பா வந்து இறந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆகுதுண்ணே.
இல்லை, அஞ்சு இல்லை, இப்போ தான் சரியா நாலு வருஷம்.
ஆ நாலு வருஷம் நாலு வருஷம் ஆகுது. எனக்கு அஞ்சு வருஷம்னா ஞாபகம் இருக்குது. கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது. நாலு வருஷத்துக்கு பிறகு அடுத்த ஒரு இறப்பு மிதுவாக்கடை வீட்டை வந்து இடம்பெற்றிருக்கு. யார் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்மளோட மிதுவாக்கடை அப்பாவினுடைய அம்மா தவறிட்டாங்க.
அது ஒரு என்ன சொல்கிறது, கவலைக்குரிய ஒரு விஷயம். இன்றைக்கு வந்து அதனுடைய சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நடந்து இப்போ குளிச்சுட்டு இப்போ ரெடியாக இருக்கிறாங்க என்ன, மற்ற மற்ற அலுவல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ அதனால் வந்து மிதுவுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வரைக்கும் என்ன, இந்த ஒரு எட்டு நாட்கள் வந்து எங்களோட சேர்ந்து பயணிக்கிறன்றது வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
என்னால் நிறைய வேலைகள் இருக்கும். இருந்தாலும் அந்த வேலை பளுவுக்குள்ளே நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் அந்த இடைவெளியை வரை கொடுத்துடணும்னே கூப்பிட்டு நாங்கள் இது பண்ணக்கூடாது, இந்த வேலை இருக்குது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணக்கூடாது.
ம்.
என்றால் இறப்பு வந்து யாரும் வந்து அதுக்கு ஈடு கொடுக்க முடியாதுன்னு. ஒவ்வொரு வீட்டிலையும் ஏற்படக்கூடிய இறப்பு அது மற்றவங்களுக்கு அது வந்து செய்தி என்ன, மற்றவங்களுக்கு இப்படி இறந்துட்டாங்கன்னு கேட்கக்குள்ள அது வந்து செய்தி, அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி வழி என்ன. நம்ம வந்து எங்கோ ஒரு இடத்துல வந்து ஒரு வீதி விபத்து ஆகுது என்ன, ஆக்சிடென்ட் பட்டு ரெண்டு பேர் இறந்தாங்கன்னு சொல்லி நம்ம அதை நியூஸாக வந்து கேள்விப்படுறோம். ஆனால் அந்த குடும்பத்தார்களுக்கு வந்து அது எவ்வளோ பெரிய இழப்புன்னு, அதை வந்து ஈடு கொடுக்க முடியாத இழப்புன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து இவங்களோட அப்பா அம்மா இறந்தது வந்து ஒரு ஈடு கொடுக்க முடியாத ஒரு இழப்பு தான். உண்மையிலே மிதுவாக்கினுடைய என்ன அப்பம்மாவுக்கு எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக வந்து நாங்கள் ஆழ்ந்த இரங்கல்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன இப்போ மிது இதுக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோவில் வராட்டி நீங்கள் கேட்பீங்க என்ன, மிது எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்போ அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் தரணுமெண்டு தான் இதை இது பண்ணாங்க. இது கடுமையாக வந்து அழுதுட்டான் என்ன, ஒன்றும் யோசிக்காது, என்ன செய்யுது என்ன.
ம்.
ஆ
அதுதான் கடந்து போகணும்.
அது அந்த ஒரு லைன் ஒன்று இருக்குது, எனக்கு பிடிச்ச லைன் உண்டு. மரணங்கள் வந்து ஏற்படக்குள்ள எனக்கு டக்குன்னு வந்து இந்த ஒரு வரிகள், இந்த வரி வந்து நம்மட மனசில் இருக்கும்னு சொன்னால் வந்துட்டு இந்த கோபங்கள், தாபங்கள், என்ன பொறாமைகள், மற்றவங்களுக்கு வந்து பேசுகிறது, மற்றவங்களை வந்து அழிக்கணும்னு யோசிக்கிறது என்ன, இது எல்லாமே வந்து உங்களோட மனதை விட்டு போகும்.
ம்.
உங்களுக்கு தெரியும் அந்த ஜென்மம் நிறைந்தது அந்த லைன் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு பாசம் உலாவிய கண்களும் எங்கே, பாய்ந்து துளாவிய கைகளும் எங்கே, தேசம் அளாவிய கால்களும் எங்கே, தீ உண்டது என்றது சாம்பலும் எங்கே, பாசம் உலாவிய கண்களும் எங்கே, பாய்ந்து துளாவிய கைகளும் எங்கே, தேசம் அளாவிய கால்களும் எங்கே, தீ உண்டது என்றது சாம்பலும் இங்கே. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க, எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க, எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்று இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்று இல்லை.
நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போலொரு மாமருந்து இல்லை. சில பேர் நான் எனக்கு மறதி குணம் இருக்குது, மறதி குணம் இருக்குன்னு சொல்லிட்டு கவலைப்படுவாங்க. ஒரு பக்கம் பார்க்கக்கூடாது கவலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது வந்து உண்மையிலேயே ஒரு நிம்மதியாக இருக்கும். என்ன எத்தனை பேரோட கோபம் இருக்கும், எத்தனை மனசில் கவலை வைத்திருப்போம். டக்குன்னு நமக்கு மறதி ஏற்படக்குள்ளே வந்து டக்குன்னு எல்லாமே மறந்து போகுது. நம்ம ஒரு ஒரு சின்ன குழந்தையாக வந்து மாறுறோம். அதில் என்னடாடா, தேசம் அளாவிய கால்களும் எங்கே, கைகளும் எங்கே, எலும்பு சதை கொண்ட உருவங்கள் எங்கே. யோசிப்பார். நம்ம இப்போ இலங்கை ஃபுல்லாக எத்தனை இடத்த சுற்றி விட்டோம்.
ம்.
யோசிப்பார் ஃபுல்லாக. ஏன்னா இப்போ கொஞ்ச காலத்தில் நான் வெளிநாடு போகிறோன்னு சொன்னாலும் எல்லா இடத்தையும் திட்டம், இந்த காலில் அடிச்சு அடி நடந்து திட்டம், ஃபுல்லாக வாகனங்கள் திட்டம், சுற்றி திட்டம். என்ன அப்போ நம்ம இப்போ இறந்த உடனே நம்மளோட அந்த நடந்து தெரிஞ்சதெல்லாம் அங்கே எல்லாம் சரி என்ன எல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க.
ம். போக.
என்ன கண்ணில் தெரிந்தது காற்றுடன் சேருதான். கண்ணில் தெரிஞ்சது வந்து எரிஞ்சது பிறகு சாம்பலா வந்து காற்றோட கரையுதுனே.
ம்.
அப்போ இந்த லைன் வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும்னு சொன்னால் வந்துட்டு மற்றாக்களுக்கு கெடுதல் நினைக்கணும் அப்படின்ற எண்ணம் வராது. என்றால் மிதுவாக்கடை அப்பம்மா இறந்த மாதிரி மிதுவும் ஒரு நாளைக்கு இறப்பான், நானும் இறந்து போகிறேன், சனவும் வந்து இறக்கப்படுறான். ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம இப்போ இறந்தான் போகிறோம். அப்போ இருக்கும் வரைக்கும் நம்ம மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம நல்லதை மட்டும் நினைச்சிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய நல்லது மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கும். என்ன நம்மளோட எச்சங்கள் கூட ஒரு காலகட்டத்தில் இல்லாமல் போயிடும்.
ம்.
என்ன உண்மைதானே?
ம்.
இப்போ இப்போ கிட்டல எனக்கு தெரிஞ்ச ஒரு சாவிடும் நடந்தது. என்ன நாங்கள் அடிக்கடி தும்மங்கனி சந்தியில் நாங்கள் ஸ்கூல் விட்டு போய் வரக்குள்ளே அந்த இடத்துல ரெண்டு மூன்று கடை தான் இருக்கு.
ம்.
என்ன ஒரு கடையில் இந்த உளுந்தோட சாமான் இருக்குது, இன்னொரு கடை வந்து ஒரு கூழ்வார் மாதிரி. என்ன சோடாக்கள், அடுத்து வந்து ஐஸ் பழங்கள்.
ம்.
நாங்கள் டெய்லி நாங்கள் வரக்குள்ளே ஐஸ் பழம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு அக்கா, வயசும் இல்லை. என்ன அதுவும் இதுவாக கடை மாமி தானே, எனக்கும் நல்ல பழக்கமான ஒரு அண்ணாவினுடைய மனைவி தானே அவங்க.
எங்களோட மாமியார்.
அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நோய்வாய்ப்பட்டு கொழும்பு ஹாஸ்பிட்டலாம் கொண்டு போய் கிட்டத்தட்ட அவர் ஒட்டுமொத்த சொத்தையும் விற்று அவங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவழித்து, என்ன கோடிக்கணக்கில் செலவழித்து இப்போ ஒரு போன கிழமை போன கிழமை கூட இருக்கும்னே பதினஞ்சு நாள் இருக்கும், திடீரெண்டு மரண செய்தி வந்து நாங்கள் கேள்விப்படுறோம்.
பதினஞ்சு நாள் இருக்கு.
முப்பத்தஞ்சு வயசு தான், முப்பத்தஞ்சு வயசு.
ம்.
ஏன்னா அப்போ வயசுலாம் அவ்வளோ இல்லை. தலையில் வந்து ஒரு நீர் கோர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனையால் வந்து அவ்வளோ செலவழித்து அவங்களோட சொத்தும் போயிட்டு அவங்க சொத்தை விட பெருசாக நினைச்ச அவருடைய மனைவி மூன்று பிள்ளைகள அம்மா என்ன ஒரு மூத்த புள்ள, ரெண்டு சின்ன ஒரு சின்ன பிள்ளை, கடைசி பொம்பளை பிள்ளை இருக்குது.
ம். மூணு பிள்ளை.
அந்த பிள்ளைக்கு அவங்களோட அம்மா வந்து இறந்துட்டாங்களான்றது தெரியாமல் இருக்குது. ஏன்னா அன்றைக்கு வந்து நான் அந்த பொடியனை வந்து நான் பழுகாமத்தில் நான் ஏற்றி வந்தேன். நான் ஏற்றி வரக்குள்ள அந்த கார் மூளைக்கு இருந்து அழுது கொண்டிருக்கான்.
எனக்கு அதை பார்க்கவே வந்து கவலையாக போச்சு. அப்போ நான் அவனுக்கு ஆறுதல் வார்த்தை, எத்தனை வயசு, ஒரு பத்து வயசு இருக்குமே, பத்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும், சின்ன பொடியன்.
ஆ பத்து.
கடையை பார்க்கணும், கடையை கொஞ்சம் வெளியாக்கணும், கடன் இருக்கு அவங்களுக்கு வெளியாக்கணும்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் ஏற்றி வரக்குள்ளே அவன் மூலையிலிருந்து அழுது கொண்டு வாரான். என்ன என்னால் அந்த அம்மாவினுடைய அந்த இடத்தை வந்து யாரால் நிரப்ப இயலாதுன்னு அவன்ட வழி அவனுக்கு தான் தெரியும்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், உனக்கு தங்கச்சி இருக்குது, நீ தான்டா பார்த்துக்கொள்ளணும். என்ன அவளுக்கும் தெரியாது, என்ன அவள் சின்ன பிள்ளை, அப்போ அவளுக்கு தெரியாது அம்மா இறந்துட்டாங்க என்றதே அவளுக்கு இப்போ தெரியாமல் இருக்கும். வயசு வர வரத்தான் வந்து அவங்களுக்கு தெரியும். என்ன அப்போ நாங்கள் கண்ணால் காண்ற எத்தனையோ பேரை வந்து திடீர் திடீர்னு வந்து இறந்து போகிறாங்கடா பாய். அதே பெரிய ஒரு அதிசயமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நல்லா தொழிலாத்திரமா இன்றைக்கு என்னோட காய்ச்சிட்டு போய் இறந்தாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து கலந்தன்பள்ளியில் என்னோட நல்லா பழகின ஒரு அண்ணா, நல்லா அறிவிப்பு செய்யக்கூடிய அண்ணா, ஒரே நேரத்தில் நாலு பேர் அந்த போட்டில் போக்குள்ள இறந்தவங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த வீடியோ வந்துட்டு அங்கே போட்டிருப்போம். இப்படி தான் மக்களே, இப்போ மரணம் எங்களுக்கும் தான் என்ன சொல்லிக்கொண்டு இல்லை. இப்போ நானும் வந்து இன்றைக்கி நான் இப்போ ஒரு கொஞ்சம் இதில் வந்து கொழம்பு போயிடுவேன். என்ன கொழம்புக்கு என்ன ஒரு கொஞ்சம் இதில் நான் வெளிக்கிட்டுருவேன்.
ம்.
போகிறனுக்குள்ளே வந்து எங்களுக்கும் எதுவும் நடக்கலாம், என்ன விதியே சொல்லிக்கொண்டு இல்லை. உனக்கு விதி முடிஞ்சுன்னு சொன்னா மக்களே, என்ன சொல்றது, நடந்து போக்குள்ள தடைக்கு விழுந்து இறந்தவனும் இருக்கான்.
ஓகே.
என்ன நடந்து போக்குள்ள தடைக்கு கால் கொஞ்சம் தடுமாறி விழுந்து இறந்தவனும் இருக்கான்.
ம்.
முப்பதாவது மாடியிலிருந்து விழுந்து கீழே விழுந்து ஒரு காயம் இல்லாமல் பிழைச்சவன் இருக்கான்.
கொஞ்சம்.
என்ன அப்போ அதுதான் வந்து சொல்லுவாங்க வந்து விதின்னு சொல்லுவாங்க. என்ன அப்போ விதியை வந்து விதி முடிஞ்சால் வந்து அது யார் நினைச்சாலும் வந்து இது பண்ணிடலாம்.
ம்.
ஒரு ஒரு அந்த கதை ஒன்று இருக்கு. என்ன ஒரு ராஜா வந்து கடலுக்குள்ளே போயிட்டு கோட்டை கட்டியிருந்தாராம்.
ம்.
உனக்கு பாம்பு கடிச்சு தான் நீ மரணம்னு சொல்லிட்டு அந்த ஒரு கதை ஒன்று இருக்குது. கடைசியில் வந்து அந்த பாம்பு தேசி பழமாக மாறி அந்த கடலில் அப்படி மிதந்து போய் அந்த கோட்டைக்குள்ளே போயிட்டு அது ஒரு பூ மாலைக்குள்ளே பூ மாலைக்குள்ளே அந்த பா பாம்பு இருந்து பூவை கையிலடக்குள்ளே பூவிலிருந்து அந்த கொத்து இறந்தேன்னு சொல்லிட்டு இது கதை நான் சரியாக சொல்கிறேன்னு தெரியல.
ஓகே. ம்.
இப்படி தானே விதி முடிஞ்சால் நம்ம எங்கே போய் இருந்தாலும் நம்ம வந்து இறப்பு இறப்பு தான். உண்மையிலே மிது மிதுவாக்கிற குடும்பம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு துயரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் ஆழ்ந்த இரங்கல்கள் வந்து சொல்லிக் கொள்கிறோம். யாருமே வந்து யாரோடையும் கோவிக்காதீங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மற்றவர்களோட விட்டு கொடுத்து நீங்கள் போங்க, நல்லது செய்யுங்க. இதை தான் வந்து எங்களால் வந்து சொல்ல முடியும். நாங்களும் அம்பாறையில் நின்று நாங்கள் என்ன பார்த்து நின்று நாங்கள் இப்படி வருவோம்னு சொல்லிட்டு இப்படி நடக்க முடியும் எதிர்பார்க்கல.
ம்.
இன்றைக்கு வந்து நானும் சனவும் தான் போகிறோம். என்ன கொழும்பு பயணம் வந்து நாங்கள் இன்றைக்கி நானும் சனவும் தான் போகிறோம்.
ம்.
என்னத்துக்காக போகிறோம்னு சொன்னால் அது சொன்னாலும் ஒன்றும் நடக்குது இல்லை. ஏன்னா முடிஞ்சது என்ன விஷயம் என்று சொல்கிறோம். என்ன எங்களை ஒரு நல்ல விஷயத்துக்காக தான். சில பேருக்கு விளங்கியிருக்கும் என்னது போகிறோம்ன்றது, சில பேருக்கு விளங்காமல் இருக்கலாம். போய்த்து நல்லபடியாக எல்லாம் ஓகே ஆகும்னு சொன்னால் வந்துட்டு நான் அங்கேயே வந்து என்ன ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுறோம். நான் சொன்னால் தான் நிற்போம், வீடியோ எடுத்து போடுறோம். இதுதான் பந்தம், இப்போ இப்படி தான் பந்தம், எல்லாம் வந்து ஓகே ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஓகே ஆகும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன விளங்கியிருக்கும், என்ன விளங்கியிருக்கும்.
ம்.
சரி ஓகே. சில பேர் வந்து சொல்கிறாங்க தம்பி நீ இப்படி போக்கில் வந்து இது பண்ணான்னு சொல்லிட்டு. அதில் இன்னொரு லைன் இருக்குன்னு அப்படின்னு சொன்னால் வந்துட்டு, பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம், நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும்.
என்ன பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், ஒரு யாத்திரை ஒன்று வந்திருக்கிறோம். யாத்திரை முடிந்தவுடன் நம்ம வந்து நித்திரை கொண்டோம். என்ன அது நிரந்தர நித்திரை கொண்டோம். ஓகே, நான் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன் என்ன, யாரோடையும் யாரும் சண்டை பிடிக்காதாங்க, கோவப்படாதீங்க. இப்போ நாங்கள் தொழில் செய்கிறோம்னா நீங்கள் அதை பார்த்துட்டு பொறாமப்படாதீங்க. சரி, ஓகே, <laughs> இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு கடந்து அழுதான் என்ன மிதுவாக வந்து அழுற பார்க்க நாங்கள் கவலையாக போச்சுடாப்பா இன்னைக்கு. அதோட சேர்த்து ரதியம்மாவும் வந்து அழுதாங்க. இருந்து நான் ரோட்லேருந்து பார்த்து கொண்டிருக்கேன். பார்க்க பார்க்க வாழ்கிற அமரா என்ன சொல்கிறது, அப்படித்தான் இறப்பு ஒன்றும் செய்யலை. அதனே அவங்க அவங்களுக்கு அது பெரிய ஒரு துயரமாக இருக்க மக்களே. அப்போ ஒரு இந்த ஒரு விஷயத்த சொல்கிறது தான் இந்த வீடியோவில் நாங்கள் எடுத்து நாங்கள் மிதுவா சொல்ல முடியா
பேசுகிற அளவுக்கு மனசு கஷ்டமாக இருக்குமே சொல்கிறது என்ன.
ம் ம் உங்களோட குடும்பத்தில் வந்து
இப்போ எங்கள் அனுபவி அனுபவிக்கிற நம்ம தான் தெரியும்.
ம்
அந்த அப்பா இருந்த அதே இன்னும் அதுலேருந்தே மூளை வரல நாங்கள் இன்னும் தெரிஞ்சிருக்கேனே.
ம் ம்
அடிக்கடி அதை நினச்சா கத்தி கொண்டு போய் இப்போ அப்பா அம்மா இறந்து நினச்சா உண்மையாக கவலையாக கிடக்கு. இப்போ என்ன தான் நம்ம அப்பாட பேரை சொல்லி கூப்பிட்டா புவனேந்திரன் புவனேந்திரன் சொல்லி, அதாவது அப்பா செத்தாலும் நான் தான் அவக்கு புள்ள மாதிரி என்ன தான் கூப்பிடுவ புவனேந்திரன் வந்து நம்ம அம்பாறை போகிறதுக்கு மூணு நாளைக்கு முந்தைய போனேன் நான்.
ம் பிள்ளைமாய் ம் ம்
அப்பா புவனேந்திரனை பார்க்கணுன்னு சொல்லி போனேன் நான்.
ம்
என்ன மனுஷன் சாப்பிட்டியா, அப்போ அடிக்கடி வந்து அப்படி கவலைப்பட வச்சா உண்மையாக மாமியாக்கெல்லாம் என்னை கட்டி பிடிச்சி கத்துனாங்க, என்ன ஐயா புவனேந்திரன் புவனேந்திரன் சொல்லி.
ம் ம் ம்
அது உண்மையாக என்னென்னு சொல்கிறேன் சொல்லிடல. அந்தந்த இடத்துல இப்போ நான் இன்னொருக்கா போனேன்னு அப்பமா இருக்க மாட்டாங்க அங்கே.
ம்
ஏற்கனவே போனால் நான் போனோடனே சோறு போட்டு இருமான்னு சொல்லி கையில் எங்களை தண்ணி வந்துடுவேன்.
ம்
இப்போ அந்த இடத்த யாரும் இல்லை எனக்கு, என்னோட ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நான் தான் அப்பாவும் என்னென்னு சொல்கிறேன். இப்போ அப்பா இருந்திருந்தாலும் இப்போ நான் இந்த இப்போ என்ன சொன்னால் எனக்கு மேலே பயங்கர வேலை, மனுஷன் போகிற வேலையை தாண்டி ஆயிரம் வேலை. நேற்று கூடமே எனக்கு நிம்மதி இல்லை. ஏன் ஒரு கணம் வெறுத்தே போய்து எனக்கு வாழ்க்கை நேற்று. அந்த உண்மையாக நான் நேற்று அங்கே அம்பாரில் நின்று கொண்டிருக்கேன். திடீரென்று சொல்லி இப்படி ஒரு சம்பவம்னு சொல்லி இங்கே வந்தேன். நாங்கள் நான் மனுஷன் வந்து ஒரு ஒன்பது மணிக்கு திடீரென்று போடுறது இப்படி உங்களோட அக்காவுக்கு வயிறு நூறான்னு சொல்லி.
ஓகே ஓகே குழந்தை பிறந்த பற்றி நான் கதைக்கல, அதான் ஏதோ மறந்த மாதிரி பார்த்தேன் நான்.
ம் வயிறு நூறான்னு சொல்லி வார நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை ரெண்டு எங்களோட அக்கா வந்து இருக்கிற உண்மையிலே காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே இருக்கி அங்கேருந்து போய் ஏற்றி வரணும்.
ம்
அதாவது கடுமையாக வலிக்குதாம்.
ம்
இங்கே அனுப்புறதுக்கும் ஆள் இல்லை எனக்கு. அங்கேருந்து வர டைமில் சொன்னாங்க ரெண்டு யானை நிற்காம வீட்டுன்னு சொல்லி.
ம்
மற இங்கே வீட்டை வந்து அந்த யானையை எடுத்து போட்டு நீ அவை ஏற்றிட்டு அந்த ரோட்டில் ஓட இல்லாதே.
ம்
அவை ஏற்றி எடுத்து ஹாஸ்பிட்டல் போனேன். சரியா பதினோரு மணி ஆகுது. இனி அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரக்குள்ளே ஒரு மணி ஆகுது. திருப்பி அப்படி சாப்பிட்டு போய் வீட்டை வரக்குள்ளே ஒரு மூணு மணி ஆகுது. வீட்டை வந்து ஒரு ஒரு மணி நேரம் தான் தூங்கியிருப்பேன்.
ம்
தூங்கி திருப்பி காலையில் எழும்பி ஹாஸ்பிட்டல் போனேன்.
ம்
அங்கே என்னோட ஆறு மணிக்கு பார்க்கணும் என்ன ஃபுல்லாக பிறந்து ஆறு மணிக்கு போய் திருப்பி வந்து மீன் வாங்கி கொண்டு இங்கே கொடுத்து போட்டு திருப்பி சாப்பிட்டு போய் திருப்பி வந்து திருப்பி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
உண்மையில் என்னென்னு சொல்கிறேன். அது இல்லாமல் இந்த அப்பா இருந்திருந்தா இப்போ ரெண்டு வேலை அவர் அங்கே இருந்தாலும் நான் இன்னொரு வேலையை பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு வாழ்க்கை வெறுத்து போயிடுது சத்தியமாக. அந்தந்த இடத்துல அந்தந்த ஆள் இல்லாட்டி ஒன்றுமே நடக்காது.
இப்போ யோசிச்சு பாருங்க, வீடியோ எடுக்கிற சனுவுக்கும் வந்து அப்பா இல்லை, மிதுவுக்கும் அப்பா இல்லை, கதைக்கு எனக்கு வந்து அப்பா இல்லை.
ம்.
என்ன என்ன நம்ம டீம் அப்படி தான், ஒட்டுமே டீம், நம்ம இயங்குற டீம் அப்படி தான், அப்பா இல்லாமல். என்றால் உனக்கும் அதன் வழி தெரியும், எனக்கும் தெரியும், சனுவுக்கும் அதன் வழி தெரியும்.
ம்.
அப்படி நான் ஒரு சந்தோஷமான விஷயம் ஒரு பண்ணுறது வந்து மிதுவாகட மூத்த அக்காவுக்குன்னு, மூத்த அக்காவுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
ஆ. பிறந்தீங்க.
இவங்கட அப்பம்மா இறந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் அப்பம்மாவை வந்து பிறந்த மாதிரி தான் என்ன, அப்பம்மா வந்து பிறந்திக்கலாம்.
பிறந்திக்கலாம் பிறந்திக்கலாம்.
இதுதான் வந்து உண்மையான விஷயம். சினிமா படங்கள் நடக்கிற மாதிரி நடந்திருக்கு.
ம்.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே உங்களோட அக்கா வந்து பிள்ளை பிறந்து கொண்டு வரக்குள்ள பட்ட பகலில் யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனது ஞாபகம் தானே.
ம். ஓ.
கமெண்ட் அது நாங்கள் இதில் உங்களுக்கு போட்டுக்காடுறோம் அந்த சின்ன துண்டு. என்ன இந்த வராங்க வராங்க நம்மளோட மருமகள். காலம் வந்து என்ன விளக்க மாட்டேது இல்லை. ஆ யானை வந்துடா பாய். அப்படியான ஒரு வரம் எங்களுடைய குடும்பத்திலையும் வந்து இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு. பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சி. வீடியோ எடுத்து கொண்டிருக்க நேரத்தில் வந்து யானை வந்துட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இன்றைக்கு ஒரு அதிசயம் சொல்ல போனேன். அதாவது எங்கட மருமகள் வீட்டுக்கு வந்த நேரத்தில் வந்து யானையும் வீடு தேடி வந்திருக்கு.
மழை நிற்கொண்டு வந்து ஆடிக்கொண்டு.
நீங்கள் பார்த்துருப்பீர்கள், இவங்களோட அக்காட பிள்ளைய வந்து நான் கொண்டு வரோம்னு மலையில் ஏறின்னா அந்த தும்பிக்கை ஏற்றி ஆசீர்வாதம் பண்ண மாதிரி தான் இருந்ததுன்னு.
ஓ.
அந்த சில சில அதிசயங்கள் வந்து நடந்தது. ஓகே, அது துயர் என்னதான் வந்து காய்ச்சாலும் துயர். நாங்கள் கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் கொழும்புக்கு வந்து நாங்கள் வெளிக்கிட்டுருவோம் மக்களை. வெளிக்கிட்டு போய் நல்லபடியாக எங்களோட விஷயங்கள் வந்து முடியணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் ஒரு வேண்டுதலை போடுங்க. முடியுமெண்டா அதை பெரிய ஒரு அதை போல ஒரு சந்தோஷம் இருக்காதானே அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள அப்புறம் மக்களை மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம்.
ஓகே.
என்றென்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான போக்குவரத்து சேவைகளையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற சொல்லிக்கொண்டு நாங்களும் முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.